வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். எட்டயபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள்கள் ஆடுகள் வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட குட்டிகளை வாங்குறாங்க, எந்த மாதிரி ஆடுகளை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வாங்க சந்தைக்குள்ள நம்ம லைவாவே போய் பார்க்கலாம். சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஒரு ஒன்றரை மணி ஆகுது. குட்டிகள் இதெல்லாம் தாயாடுகள், அதோட குட்டி ஆடுகளும் மொத்தமா விற்பனை பண்ண மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரிகளும் வந்திருக்காங்க, நிறைய விவசாயிகளும் வந்திருக்காங்க. குட்டிகளும் ஆடுகளும் வாங்குற நண்பர்கள் கொஞ்சம் காலையிலேயே சீக்கிரமா வந்துருங்க. ஏன்னா வந்து சந்தையில வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஆனா வந்து விற்பனை வந்து அப்பதான் கொஞ்சம் பாதி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். குட்டிகள் வந்து வரத்துமே நிறைய வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் மயிலம்பாடி குட்டி, குட்டி எல்லாமே நல்ல சைஸ், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் சூப்பராகவே இருக்கு. கொடியாடு, கொடியாடு ரகத்தை சார்ந்தது. குட்டிகள் வந்து விற்பனை பண்ணி இந்த வண்டியில ஏற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. சந்தையில போய் ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க சந்தையில போய் ஆடுகள் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, குட்டிகள் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு, ஒவ்வொரு குட்டிகளும் என்னென்ன விலையில விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல எல்லாமே மயிலம்பாடி ரகம். எட்டயபுரத்துக்கு ஃபேமஸா வந்து இந்த மயிலம்பாடி ரகமும் அந்த குட்டிகள்லாம் வந்து ஃபுல்லாவே வருது. இதுல ஒரு சில குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்த கருப்புலையுமே வருது. அந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். சந்தை வந்து இன்னைக்கு ரொம்பவே டல்லாக தான் அந்த மாதிரி இருக்குது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா மக்களோட வரத்து வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா வந்து விற்பனை வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போன மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து குட்டிகள் வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு கொடியாடு ரகம்.
பதினஞ்சு ரூபா.
புது சைஸ் கிடாய்கள்லாம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்துருக்காங்க. ஆடுகள் குட்டிகள் வந்து மொத்த மொத்தமாக வந்திருக்கு. குட்டிகளும் சரி ஆடுகளும் சரி எல்லாம் வந்து மொத்தமாக அப்படியே கொண்டு வந்து விற்பனை பண்ணி எட்டயபுரம் பொட்டு ஃபேமஸானது. இதுல வந்து ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குட்டிகளும் மொத்தமாக வாங்குறாங்க. ஆடுகள் எல்லாம் மொத்தமாக விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
தண்ணி போலாம், தண்ணி போலாம், தண்ணி போலாம், தண்ணி போலாம், தண்ணி போலாம்.
குட்டிகள் எப்படி வாங்குறாங்க, ஆடுகள் எப்படி விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே மயிலம்பாடி ரகத்தை சார்ந்திருக்காங்க. இல்லைன்னா நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாகவே லைவ் வீடியோல அப்படியே காட்டிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் எல்லாமே வந்து இதுதான். இந்த கெடாவை காட்டுங்க ப்ரோ, எட்டயபுரம் கெடா இந்த சைட்ல இருந்துச்சுங்க. அதாவது இன்னைக்கு வந்து கொஞ்சம் விற்பனை வந்து வெள்ளாடும் காட்டுங்க. சந்தையை வந்து நம்ம லைவ் வீடியோ அப்படியே காட்டிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சைஸான கிடா, காய் அடிச்சது மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் மெலிசு.
ஆனால் மற்றபடி வந்து இதை வளர்க்கணும்னா வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வளர்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சைஸான கடாய் பாருங்க. சூப்பர் டாப் குவாலிட்டியா இருக்கு. சந்தையில வந்து நிறைய லவர் வாங்குறது வந்து இந்த கிடா குட்டி வாங்கணும், பொட்டை குட்டியும் ஆடும் குட்டியுமா பார்த்து வாங்கணும் அப்படின்னு தான் நிறைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து அப்படியே வாராங்க. குட்டிகளும் வந்து விற்பனைக்கு வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஆடுகளும் குட்டிகளும் வாங்கையில ஒரு சில கவனமா பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து குட்டிகளோட ஆடுகள் வந்து கொஞ்சம் நல்ல முறையில வாங்கிக்கலாம்.
அவர்கிட்ட நீ பேசி வாங்கிக்கப்பா.
இன்னைக்கு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாடுமே வந்து நல்லா வந்திருக்கு. வெள்ளாடு சந்தை மாதிரி இருக்கு பார்க்கவே. எட்டயபுரம் பொட்டு ரகத்துல நல்ல ஒரு பெரிய சைஸு கிடா தான். கிடாய் பாருங்க, நல்லா தெளிவு, நல்லா சூப்பரா இருக்கு. இன்னைக்கு மக்களோட வரத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நல்ல ஒரு புளியம்போர் ஆடு, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமும் சூப்பரா இருக்கு பாருங்க. தெளிவான ஆடு. லைவ் வீடியோல நம்ம மயிலம்பாடி குட்டிகளும் எட்டயபுரம் பொட்டு குட்டிகளும் ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளும் வந்து நம்ம மொத்த மொத்தமாக விற்பனை பண்றவங்களும் சில்லறை விலைக்கு விற்பனை பண்றவங்களும் எட்டயபுரம் சந்தைக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. குட்டிகள்லாம் வந்து என்ன மாதிரி வாங்குறாங்க, என்ன மாதிரி விற்பனை பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பிடிக்கும், யாருக்கெல்லாம் மயிலம்பாடி குட்டி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா குட்டிகள்லாம் பாருங்க, நல்லா எல்லாம் தெளிவு, நல்ல சைஸு ஒன்று போல இருக்கு குட்டிகள் எல்லாமே. ஒரு நல்ல ஒரு கருப்பு, இது எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டு. இதுல வந்து கொடியாடுக்கும் உங்களுக்கு நாட்டாடுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா வந்து கொடியாடும் இருக்கு, இதுல நாட்டாடுகளும் இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கொஞ்சம் வளர்த்தியா கொஞ்சம் இது பண்றாங்க. சந்தையோட மட்டும் ஓவர் ஓவரால் வியூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மக்களோட வரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப கூடவும் இல்லை, ரொம்ப குறைவும் இல்லை. மக்கள் ஓரளவு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நல்லா சந்தையில பேட்டை வந்து நடந்து வெளியே போயிட்டு இருக்கிறோம். எட்டயபுரம் குட்டி தான். நல்லா கொஞ்சம் சைஸு நல்லா நெட்டு உயரமா இருக்கு. நல்லா வளரும் இந்த குட்டிகள்லாம். குட்டிகள்லாம் வளர்த்தா நல்லா வளரும். பெரிய குட்டி என்ன விலை, சின்ன குட்டி என்ன விலை அப்படின்னு கேட்குறாங்க.